எப்பயுமே சிங்கப்பூர்லேருந்து கிளம்பும்போது கொஞ்சம் சோகமாக தான் இருக்கும். இந்த தடவை பிரிய போகிறோமே அப்படிங்கிற சோகத்தையும் தாண்டி ஒரு பயம்தான் வந்து ரொம்பவே இருந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த அகமதாபாத் ஃப்ளைட் கிராஷ் தான். எங்களுக்கு வந்து ஃப்ளைட் பார்த்திங்கன்னா 14th morning 4:15க்கு. பட் இந்த கிராஷ் நடந்தது 12th evening. யூஸ்வலாகவே நான் ஃப்ளைட் ஜேர்னி அப்போது கொஞ்சம் பயப்படுவேன். கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஹவர்ஸ் தான் வந்துட்டு ஜேர்னி அப்படின்னாலும் எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. இந்த அகமதாபாத் ஃப்ளைட் கூட வந்துட்டு கிளம்புன உடனேயே டேக் ஆஃப் ஆனதையுமே வந்து கிராஷ் ஆகிடுச்சு. ஸோ அந்தோட தாக்கம் வந்து, ஏன்னா அப்போ அந்த சீரீஸாக அந்த நியூஸ் போயிட்டு இருந்ததுனால அதோட ஃபுட்டேஜஸ்ஸு, வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருந்துச்சு இந்த டைம். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, வந்து தான் ஆகணும். ஃப்ளைட்டில் வந்துட்டு தூங்கவே இல்லை, நைட்டு ஃபுல்லாகவே தூங்கவே முடியல. ஏன்னா நாங்கள் ஃப்ளைட் ஏறினப்பவே 4:15, அது நைட் ஃபுல்லாக தூங்கலை. இப்போ ஃப்ளைட் ஜேர்னிலையுமே சுத்தமாகவே தூங்க முடியல. லைட்டாக ஒரு சின்ன ஷேக் இருந்தாலுமே வந்துட்டு திடுக்கு திடுக்குன்னு தூக்கி போட்டுச்சு, என்னாகுமோ அப்படின்னு. அதுவும் இந்த டைம் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் வேறு ரொம்ப கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஜென்ரலாக டேக் ஆஃப் ஆகும்போது, லேண்ட் ஆகும்போது சொல்லுவாங்க, இடையில ஏதாவது ஏர் டர்புலன்ஸ் இருந்தால் சொல்லுவாங்க. பட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. வீட்டில் இருந்தவங்களுக்குமே வந்துட்டு வந்தாங்க, வந்து ரீச் ஆகிற வரைக்குமே பயந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. பட்டு அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு ரீச் ஆகிட்டோம்.